கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் பேரவை சார்பில் கிறிஸ்துமஸ் திருவிழா மற்றும் அன்பின் பகிர்வு பெருவிழா சென்னை புனித தோமையார் மலை புனித பத்ரீசெரியார் மினி அரங்கத்தில் நடைபெற்ற 25ஆம் ஆண்டு அன்பின் பகிர்வு பெருவிழாவில் கத்தோலிக்க கிறிஸ்தவர் மக்கள் பேரவைத் தலைவர் வி.எஸ். லுக்காஸ் தலைமையில் நடைபெற்ற அன்பின் பகிர்வு பெருவிழாவில் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள், புடவை, பெட்ஷீட் மற்றும் இரவு உணவு உட்பட்ட உதவிகளை புனித பத்ரீசிரியார் தேவாலய பங்குத்தந்தை சைலாக் ஸ்டீபன் வழங்கி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு முன்பாக பங்குத்தந்தை அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு கிறிஸ்தவ மக்கள் களம் மாநில ஒருங்கிணைப்பாளர் பெ. பெலிக்ஸ், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கிறிஸ்டோபர் ஆனந்த், மாநில ஒருங்கிணைப்பாளர் எஸ்தர் விக்டர் ஜான் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் விதமாக கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் பேரவை செயலாளர் பி. அருள்தாஸ், ஜூலியட் கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் பேரவை அருள், துணைத் தலைவர் அருள் பிரான்சிஸ் மற்றும் பல்வேறு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞர் அணியைச் சேர்ந்த சுனில், பால்ராஜ், ராஜேஷ், வினோத் மற்றும் பல்வேறு கிறிஸ்தவ அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
சகோதரி எஸ்தர் மேரி மற்றும் இங்கு வந்திருக்கின்ற அருமை தம்பிகள் சுனில், அருள்தாஸ் மற்றும் அருள்ராஜ், இவர்களோடு சேர்ந்து ஊடகத்திலே தன்னுடைய அன்பின் பணிகளை கொடுத்திருக்கக்கூடிய இந்த அருமை தம்பி பிரவீன் மற்றும் இங்கு வந்திருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் வர இருக்கின்றவர்களும் வர முடியாமல் இருக்கிறவர்களுக்குமாகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கின்றோம். நீங்களும் இந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு இந்த நிறைவோடு மகிழ்ச்சியோடு உங்கள் இல்லங்களுக்கு செல்ல அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஜெபிப்போமாக. எங்களுக்கெல்லாம் தாயும் தந்தையுமாக இருக்கின்ற அன்பு இறைவா,
வரவேற்பு நல்கிய அருள் பிரான்சிஸ் அவர்களுக்காகவும் முன்னிலைப்படுத்திய அனைவருக்காகவும் நம்மையெல்லாம் கிறிஸ்து பிறப்பை பற்றி மிக அழகாக எளிய நடைமுறையில் எடுத்துரைத்து நமக்கு ஆசீர் வழங்கி சென்றிருக்கின்ற நம்முடைய பங்கு தந்தை சைலாக் ஸ்டீபன் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடத்திலே ஒரு போராளி வந்திருக்கின்றார். அந்த போராளி தான் உங்களிடத்திலே கிறிஸ்துவை பற்றி பேசியிருக்கிறார். அவர் யாருக்கும் அஞ்சி நடக்கக்கூடிய மனிதனே கிடையாது. கோட்டீஸ்வரன் தான் யாருக்கும் பயப்பட மாட்டான். ஆனால் இவர் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர், யாருக்குமே அஞ்சாதவர். பெலிக்ஸ் மாநில ஒருங்கிணைப்பாளர், அவரை நான் மனமாற வரவேற்கின்றேன். அதே போல் இந்த பகுதியிலே என்ன ஒரு நல்ல காரியங்கள், நான் ஆட்சியை பற்றி குறிப்பிட விரும்பவில்லை. தம்பி சுனில் அவர்கள் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் முன்னெடுத்த மக்களுக்காக உழைக்கின்ற தம்பி சுனில் பால்ராஜ் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணிய அமைப்பாளராக இருக்கிறார். அவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள் பேரவை சார்பிலும் கிறிஸ்துவ மக்கள் களம் சார்பில் எளிய மக்களுக்கு எங்களுடைய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். மிக்ஜாம் புயல் வெள்ளத்தில் பாதிப்புக்குள்ளான கிட்டத்தட்ட ஒரு 10 மாவட்டங்கள் முழுவதுமாக முற்றிலுமாக முடங்கி போகிற வகையில் 19-21 பேர்கிட்ட பலியாயிருக்காங்க. அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். நிவாரணம் அனைவருக்கும் போய் சேரணுன்றதுல நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். அதே போல எளிய மக்களுக்கு திருச்சபைன்னு சொல்லி நம்முடைய போப் பிரான்சிஸ் அறிவிச்சிருக்காரு. ஆக எளிய மக்களுக்கு அன்பின் பகிர்வா இந்த மிக்ஜாம் புயல் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் எங்கள் அமைப்புகளின் சார்பில் மளிகை பொருட்கள், போர்வை, பாய் உட்பட அந்த எளிய மக்களுக்கு வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்துன்னு வரோம். திருநீர்மலை கொடுத்தாச்சு, மனைவி கொடுத்தாச்சு, மீஞ்சூர் நாளைக்கு போக போகிறோம். இந்த பகுதியில் அப்படி எல்லா பகுதியிலும் கொடுக்கறதுக்கான ஏற்பாடை நாங்கள் செய்திருக்கிறோம். ஆகவே அரசும் பரவாயில்ல, போர்க்கால அடிப்படையில் துரிதமான பணிகளை மேற்கொண்டிருக்காங்க, நாங்கள் வரவேற்கிறோம். அதே போல கிறிஸ்தவர்களை அவர்களுக்கான உரிமைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் வன்னிய கிறிஸ்தவராக இருந்தாலும் அவருக்கான எம்பிசி உரிமை இல்லை. அவர் தேவர் கம்யூனிட்டி கிறிஸ்தவராக இருந்தால் கூட அவருக்கு பிசி உரிமை இல்லை. அவர் தலித் கிறிஸ்தவராக இருந்தால் கூட அவங்களுக்கு எஸ்சி உரிமை இல்லை. மதம் மாறிய அனைத்து கிறிஸ்தவர்களும் கல்வி, வேலை வாய்ப்புகள் அவர்களுடைய சமூக நீதி உரிமைகள் மறுக்கப்படுது. அதற்கு எதிராக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். கூடுதலாக தமிழக அரசாங்கம் நாங்கள் 65 ஆண்டுகளாக தலித் கிறிஸ்தவர்களுக்கு பட்டியலின உரிமை கோரிக்கை வச்சுட்டே இருக்கோம், போராடி கொண்டே இருக்கிறோம். ஆனால் எந்த விதமான வெற்றி பெற முடியல. கோர்ட்டு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது. ஆகவே தமிழக அரசு உள்ஒதுக்கீடாக ஏற்கனவே கிறிஸ்தவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த உள்ஒதுக்கீடு 3.5% தலித் கிறிஸ்தவர்களுக்கு வழங்கி கிறிஸ்துமஸ் நற்செய்தியா இதை அறிவிக்கணும் என்று கேட்டுக்கிறோம். அதே மாதிரி காலை சிற்றுண்டி உணவு வழங்கும் அரசு திட்டத்தை இந்த சிறுபான்மை பள்ளிகளுக்கும் அரசு பரிந்துரை செய்து அவர்களுக்கும் அந்த காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தை அந்த பள்ளி மாணவர்களுக்கும் வழங்க ஆவணம் செய்ய வேண்டுமாறு இந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்வில் அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நாள் ஒரு எமது பகுதியில் ஒரு முக்கியமான நாளாக நாங்கள் கருதுகிறோம். இங்கே அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்ற இந்த வேளையிலே நாம் எதற்காக கூடியிருக்கிறோம் என்றால், கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் மகிழ்ச்சிக்காக நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்வானது நமது பகுதியைச் சேர்ந்த திருவாளர் PS Lucas அவர்கள் தலைமையில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் மற்றுமாக நலத்திட்ட உதவிகள் செய்கின்ற வேலைகள் சமூக ஆர்வத்தோடு அவர் செய்து கொண்டு வருகிறார். நாங்களும் கடந்த வருட காலத்திலே தலித் கிறிஸ்துவ அமைப்பு தோமையார் மலை தலித் கிறிஸ்துவ அமைப்பு சார்பாக இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருந்தோம். தொடர்ந்து அதன் வாயிலாகவும் தற்போது சமீப காலமாக கிறிஸ்துவ மக்கள் களம் மற்றுமாக மிக எழுச்சியோடு பயணித்துக் கொண்டிருக்கும் கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள் பேரவை சார்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே சுமார் 100 பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியானதை மிக எளிமையான முறையிலே நாம் நடத்தி மகிழ்ச்சியை தெரிவிக்க வேண்டும் என்ற கருத்தை நமது போப்பாண்டவர் அவர்கள் கூறியிருக்கிறார். மற்றுமாக நமது ஆயர் மேதகு நீதிநாதன் ஆண்டகை அவர்கள் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை மிக எளிமையான முறையில் நாம் கொண்டாட வேண்டும், அதே நேரத்தில் எளிமையின் மகிழ்ச்சியை காண வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். அதை தான் எமது இயக்கத்தின் சார்பாகவும் இந்த பேரவையின் சார்பாகவும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். மற்றுமாக கடந்த மாதத்திலே, இந்த மாதத்தின் துவக்கத்திலே மிக்ஜாம் புயல், இந்த புயலில் சீற்றங்களிலே அநேகர் பாதிக்கப்பட்டார்கள். ஒருவன் பசியோடும் வேதனையோடும் இருக்கும்போது மற்றொருவர் மகிழ்ச்சியை கொண்டாடுவது நலமாக இருக்காது. எனவே எளிமையான முறையில் அதே நேரத்தில் இந்த கிறிஸ்து பிறப்பை நாம் நல்ல முறையில் கொண்டாட வேண்டும் என்ற ஒரே கருத்தோடு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து இந்த வருடமும் எளிமையான முறையில் எங்கள் பங்கு தந்தை சார்பாகவும் கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள் பேரவை சார்பாகவும் கிறிஸ்துவ மக்கள் களத்தின் சார்பாகவும் புனித தோமையார் மலை தலித் கிறிஸ்தவர்கள் அமைப்பின் சார்பாகவும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் நாங்கள் மனதார நன்றியை கூறிக்கொள்கின்றோம். வந்திருக்கின்ற அறிஞர்களையும் சான்றோர்களுக்கும் நன்றிகளை கூறுகின்றோம். முக்கியமாக எங்கள் பேரவையின் சார்பாக கலந்து கொண்டிருக்கும் ஐயா திருவாளர் அருள்தாஸ் அவர்களுக்கும், அருள் பிரான்சிஸ் மற்றுமாக இயக்கத்தின் போராளி அண்ணன் திரு பெலிக்ஸ் அவர்களுக்கும், மகளிர் சார்பாக கலந்து கொண்டிருக்கும் திருமதி எஸ்தர் விக்டர் அவர்களுக்கும், ஜூலியட் அவர்களுக்கும், சகோதரர் சுனில் பால்ராஜ் கழகத்தின் எங்களது செயல் வீரராக, இளைஞரின் செயல் வீரராக கலந்து கொண்டு சிறப்புடன் பணியாற்றிக் கொண்டிருக்கும் அவர் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்ததும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றி. மேலுமாக எங்கள் அழைப்பை ஏற்று எங்கள் சகோதரர் வினோத் அவர்கள் வந்திருக்கிறார், அவர்களுக்காக நன்றி கூறுகிறோம். மற்றுமாக இந்த அருமையான நிகழ்விலே வந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது பாசமிகு பங்கு தந்தை புனித பத்திரிசேர் ஆலயத்தின் பங்கு தந்தை அருட்பணியாளர் ஷைலாக் ஸ்டீபன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இன்னும் எங்களுக்கு மகிழ்ச்சியை தந்தார். அவருக்காகவும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலுமாக எங்களோடு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகை தந்திருக்கும் மீடியா அவர்கள், சமூக ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் நண்பர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் இந்த நிகழ்ச்சிக்கு எப்போதும் ஒரு ஆதரவை நாங்கள் நாடுகின்றோம். எளிமையான கிறிஸ்துமஸாக இருந்தாலும் மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸாக நாம் மாற்றி நம்ம மனங்களிலே கிறிஸ்துவை வரவைத்து பிறருக்கு உதவி இந்த நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் மீண்டுமாக கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை எங்கள் இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். Happy Christmas, happy Christmas, happy Christmas. திட்ட உதவியானது சுமார் 25 ஆண்டுகளுக்கு மேலாக செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களால் முடிந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது எங்களது தோழமை சகோதரர் இயக்கத்தின் போராளிகள் சகோதரர்கள் சார்பாகவும் இன்னும் வீரியத்துடன் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னுமாக இது தொடர்ந்து நாங்கள் செய்வோம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் உறுதியளிக்கிறோம். சுமார் ஒரு 100 பேர் பயனாளிகள் பெற்று மகிழ்கின்றார்கள். எனது பெயர் ஜி. கிறிஸ்டோபர் ஆனந்த். கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள் பேரவை சார்பாகவும் கிறிஸ்துவ மக்கள் களத்தின் சார்பாகவும் இந்த செங்கல்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாக நான் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நன்றி.